வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில தோப்பு கர்ணம் பற்றி பார்க்க போறோம். தோப்பு கர்ணம் போடுவதனால் நமக்கு உடல் அளவில், மனதளவில், மூளை அளவில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிற பத்தி தான் இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். முன்னாடி எல்லாம் ஸ்கூல்ல பசங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னாலோ இல்லை வீட்டு பாடம் ஏதாவது எழுதாம வந்துட்டாங்கன்னாலோ ஆசிரியர்கள் அவங்கள கூப்பிட்டு வந்து தோப்பு கர்ணம் போட சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம விநாயகரை கும்பிடும் போது கூட தோப்பு கர்ணம் போட்டு சாமி கும்பிடுவோம். நாகரிகம் கருதி நாளடைவுல நம்ம இதெல்லாம் செய்யாம விட்டுட்டோம். நம்ம செய்யாம விட்டதை யூஎஸ்காரங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. யூஎஸ்காரங்க தோப்பு கர்ணத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணதுல வந்து மனம், உடல் மற்றும் மூளை இந்த மூணு ஒரு சேர பயன்பெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 21 முறை தோப்பு கர்ணம் போடுவதனால் நமது உடல் வஜ்ராயுதம் போல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மன இறுக்கம், மன அழுத்தம் மற்றும் ஆட்டிசம் போன்ற மன சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாவதா சொல்லியிருக்கிறாங்க. உடல் எடையை குறைக்கும், தொப்பையை குறைக்கும், தொந்தியை குறைக்கும் பல்வேறு உடற்பயிற்சிகளை நம்ம செய்யறோம். ஆனா இந்த உடற்பயிற்சிகள்லாம் செய்ய சொல்ற மூளைக்கு இதுவரைக்கும் நம்ம எந்த ஒரு எக்ஸசைஸும் கொடுத்ததில்லை. ஆனா இந்த தோப்பு கர்ணம் அப்படிங்கிறது மூளைக்கான ஒரு எக்ஸசைஸா இருக்குது. தோப்பு கர்ணம் போடுவதனால் நமது வலது மற்றும் இடது மூளை சிறப்பாக செயல்படுகிறது. முக்கியமா இந்த மூளையில இருக்கிற நியூரான் செல்கள் புத்துணர்ச்சி அடைகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இந்த தோப்பு கர்ணத்தை வந்து மருந்தில்லா மூளையின் சக்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டெய்லி தோப்பு கர்ணம் போடுவோம், சாதாரண பிரெயினா சூப்பர் பிரெயினா நம்ம மாத்துவோம்.